இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது தேவனுக்கு பயந்திருக்கும்படி அழைக்கப்பட்டீர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு ஈசாக்கை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஆபிரகாமை சோதித்தார் என்று சொல்லி அவர் ஆபிரகாமை பார்த்து, உன் ஏக புதல்வன் உன் குமாரன் எனக்கு பலி செலுத்து என்று கேட்ட மாத்திரத்திலே அவன் அதிகாலையில் எழுந்து தன் வேலைக்காரர்கள் இரண்டு பேரை அழைத்து கொண்டு கழுதையின் மேல் சேணம் கட்டி அவன் மூன்று நாள் பிரயாணப்பட்டான் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மூன்றாம் நாளிலே அவன் வேலைக்காரர்களை அங்கே நிறுத்திவிட்டு, நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு திரும்பி வருவோம் என்று சொன்னான். ஆண்டவர் குறித்த அந்த மலைக்கு அவன் கடந்து சென்றதை நாம் வேதத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, இருவரும் கூடி போனார்கள். மகன் தகப்பனை பார்த்து, தகன பலிக்கான கட்டை இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆனால் ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்ட மாத்திரத்திலே கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அவன் ஆண்டவருடைய அந்த அழைப்பின்படி ஆண்டவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தன் ஒரே மகனை பலிபிடத்திலே கிடத்தி தன் கத்தியை வாங்கின பொழுது அங்கே நீ பிள்ளையாண்டானுக்கு ஒன்றும் செய்யாதே என்ற சத்தத்தை கேட்டு அவன் திரும்பி பார்த்த பொழுது முட்புதரிலே ஆட்டுக்கடா அங்கே சிக்கி கிடப்பதை கண்டு அதை எடுத்து ஆண்டவருக்காக பலி செலுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆபிரகாமை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இக்கட்டான சூழ்நிலையிலே, அவர் சோதிக்கப்படுகின்ற சூழ்நிலையிலே அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து நடுங்கி வாழும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம். அதிலே நான் உறுதியாய் காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் உதவி செய்வார். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசிர்வதிப்பார். ஆமீன், ஆமீன்.